ஹாய் மக்களே, நம்ம சுப்பிரமணியம் அண்ட் கோல கலெக்ஷன் ஒயிட்ல வந்து என்னென்ன பிராண்ட் இருக்குன்னு பார்க்க போகிறோம். Cotton, polyester mixing, pure cotton எல்லாம் பார்க்க போகிறோம். இந்த கம்பெனி வந்து பரணி எஸ்டிடின்னு இருக்கும். இது வந்து Pure cotton. அதுலேயே வந்து உதயம் இருக்கு. இது Pure cotton, நிழல் ஒயிட் மாதிரி இருக்கும். இது வந்து ராம்ராஜ் நம்ம சொல்லவே வேண்டியதில்லை, எல்லா பக்கட்டும் இருக்கு அந்த கலெக்ஷன். இது இது வந்து மோனா காட்டன், Pure காட்டன்லேயே பெஸ்ட்டு. அதுலேயே வந்து ராகத்திலேயே வந்து இது பாலிஷ் மிக்சிங்கு. இது போக இது இல்லாம இது வந்து எங்களுடைய கம்பெனி ப்ராடக்ட்ஸு. நம்ம கடையிலேயே சுப்பிரமணியன் கோல சொந்த பிராண்ட்ஸ் வச்சு நடத்துகிறோம். பேர் கம்பெனி பேர் வந்து பர்பிள். இதில் வந்து கலர்ஸும் இருக்கு, ஒயிட் இருக்கு. நம்மளுக்கு வந்து காலேஜ்லேயும் செட்டு சட்டை வந்து ப்ரொடெக்ட் பண்ணி தந்துடுறாங்க. அந்த கலெக்ஷனோட சேர்ந்த கம்பெனி இது. பேர் வந்து நேம் வந்து பர்பிள். ஹலோ மக்களே, நெக்ஸ்ட் அடுத்து பார்க்க போறது நம்ம ஃபார்மல். ஃபார்மல்ல வந்து இது ஃபுல்லாவே அரக்கை. ஃபார்மல்ல அரக்கை. இதுல வந்து கலெக்ஷன் தேர்ட்டி சிக்ஸ்ல இருந்து ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ்ல இருந்து இருக்குது ஃபைனல். இதுல முப்பத்தி ஆறு சைஸ்ல இருந்து நாற்பத்தி நாலு வரையும் இருக்கு. இதுல வந்து அரக்கைன்னு வாங்க. இதுல வந்து ஒவ்வொன்றுக்கு ஒவ்வொரு டைப் இருக்கு. செக்குடு, பிளைனு, இந்த மாதிரி. இதுல வந்து என்னென்ன கம்பெனி இருக்குன்னா பர்பிள் கம்பெனி இருக்கு, ரேசர் இருக்கு, ராம்ராஜ் இருக்கு. கலர்ஸ்ல ரேசர், ராம்ராஜ், யாஸ்கோ, இந்த மாதிரி கலெக்ஷன் ஃபுல்லா இருக்கும் நம்மள்ட்ட. இதுல வந்து எல்லா கலரும் இருக்கும், சைஸ் வேறையா இருக்கும். கலெக்ஷன் தகுந்த மாதிரி நம்மளுடைய ரேட்டு வந்து அதிகமானது, ரொம்ப கம்மியானது. நம்ம சுப்பிரமணிய அன்கோல wholesale கடையில இருக்கனால கம்மியா இருக்கு. நீங்க வெளியில பட்ஜெட் பாக்குறதோட நம்ம கடையில கம்மி. அடுத்து பார்க்க போறது நம்ம அதுலயே கண்டினியூவா மொதல் வந்து ஃபார்மல்ல அரக்கை பார்த்தோம்ல, அதுல ஃபார்மல்ல ஃபுல் அண்டு. இதுலயும் சைஸ் வரையா இருக்கும். முப்பத்தி ஆறுல இருந்து நாற்பத்தி நாலு வரையும் இருக்கு. இதுல வந்து செக்குடு, பிளைன் அதே மாதிரி தாங்க இருக்கும். கலெக்ஷன் கொஞ்சம் பார்க்குற நீட்டாக இருக்கும். இதுவும் நம்ம சொந்த ப்ராடக்ட்ஸ் தான். பர்பிள்னு சொன்னேன்ல பார்த்தீங்களா, அந்த கம்பெனி. இது நம்ம பட்ஜெட் வெளியில கொடுக்கறதோட பிரான்ச்சுங்களுக்கு நம்ம கம்பெனிக்கு வர கஸ்டமருக்கு ரொம்ப ப்ரைஸ் கம்மியாக உள்ளது. வெளியில கொடுக்கறது ஏழ்நூறுவானா நம்ம வர கஸ்டமருக்கு நம்ம கடையில் வந்து minimum three fifty, two fifty, three ஹண்ட்ரட்குள்ளே தான் வரும். அதுக்கு மேலே பட்ஜெட் போகாது. இவ்வளோதான்.
அதில் வந்து நெக்ஸ்ட் டைம் வந்து அதுக்கு அடுத்து என்ன பார்க்க போறோம்னா தோத்தி செட்டு. வேட்டி செட்டு செட்டில் வந்து முப்பத்தி ஆறுலேருந்து நாற்பத்தி நாலு வரையும் செட்டு இருக்கு. நம்ம கலெக்ஷன் வந்து பர்பிள்லையும் இருக்கு, ராம்ராஜில் இருக்கு, உதயம்ல இருக்கு. அதில் வந்து போயிட்டதுனால இப்போ ப்ராடக்ட்ஸ் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் போட்டிருந்தோம்ல, அதில் இல்லாமல் இப்போ கொஞ்சம் தள்ளுபடி வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதில் உள்ள கம்பெனி தான் இது. பர்பிள்லையே தோத்தி செட்டு. கலர்ஸ் பாருங்க. அடுத்து என்ன பார்க்க போறோம்னா T shirt, round neck, full hand collar, இந்த மாதிரி மூணு கலெக்ஷன்ல இருக்கு. இது ரேஞ்ச் கம்மியில இருக்கு. காலர் டிஷர்ட்டு எஸ் சைஸ்ல இருந்து ஃபோர் எக்ஸ்எல் வரையும் நம்மள்ட்ட இருக்கு. இது ரவுண்ட் நெக்ல ஃபர்ஸ்ட் வந்து இது காலர், இது வந்து ரவுண்ட் நெக்குங்க, ஃபுல் ஹேண்டு. இது ரவுண்ட் நெக்ல ஆஃப் கை. ஹலோ மக்களே, இப்போ நெக்ஸ்ட் டைம் பார்க்க போறோம் கேஷுவல் ஷர்ட்டு. இதுல வந்து செக்குடு, பிளைனு, லைக்ரா எல்லாமே இதுல இருக்கு. உங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை. கேஷுவல் டைப்ல வந்து இது வந்து ரோலிங் டைப்ல தான் வரும். இதுல வந்து செக்குடு இருக்கு. இது காட்டன், இது காட்டன் ஷர்ட்டு அதே டைப்லயே இருக்கு. லைக்ரா செக்குடும் இருக்கும், பிளைனும் வரும். லைக்ரால இது வந்து பிளைனு. இதை பாருங்க, இதுல வந்து கலர்ஸ் ஏழு கலர்ஸ் வரும், டிசைனும் இருக்கு. இதுல.
அடுத்து பார்க்க போகிறது நம்ம வந்து பேண்ட்டு தனியாக சட்டை தனியாக பார்க்க போகிறோம். இப்போ வந்து பேண்ட்டு பார்க்கலாம் வாங்க. இருப இருபத்தி எட்டு சைஸில் இருந்து பேண்ட்டு நாற்பது சைஸ் வரைக்கும் இருக்குது. இப்போ இருபத்தி எட்டு சைஸ் பார்க்கலாம். இது ஜீன்ஸ் பேண்ட்டு இருபத்தி எட்டு சைஸு, ஆறு வயசு ஏழு வயசுக்கு போட்டுக்கலாம். கலர்ஸ் வேணால் நிறையா இருக்குது, பார்த்துக்கலாம். அடுத்து முப்பது முப்பது சைஸ் ஜீனு மாடல் நல்லாயிருக்கும். ப்ரைஸும் உங்களுக்கு கம்மியாக தான் இருக்கும். இதில் ஜீனு லைக்ரா ரெண்டு மாடல் வரும். கலர்ஸ் நிறையா இருக்குது, பார்க்கலாம். அடுத்து முப்பத்தி ரெண்டு அதே போல தான் ஜீன்ஸ் லைக்ரா இருக்குது. லைக்ராவிலே இந்த மாடல் பாருங்க, நல்லாயிருக்கும். இந்த கலர் ஒன்று இருக்குது, இந்த கலர் இருக்குது, பார்க்கலாம்.
இது முப்பத்தி எட்டு, பத்து வயசு வரலையும் போடலாம். முப்பத்தி எட்டு. நாற்பது சைஸு. இதான் லாஸ்ட் சைஸு. ஜீனு மாடலாக இருக்கும் பாருங்க. பதினஞ்சு வயசு வரலையும் போடலாம். அது மாதிரி இதுலேயும் லைக்ரா வரும். ரெண்டு மாடல் இருக்கு. லைக்ராவிலையும் அஞ்சாறு கலர் வரும். ஜீன்ஸ்லையும் இருக்குது, கலர்ஸ் இருக்குது. எவ்வளோ வேணாலும் பார்த்துக்கலாம்.
அடுத்து என்ன பார்க்க போறோம்னா gents wear cotton pant. Size வந்து இருபத்தி எட்டுல இருந்து நாற்பது வரை இருக்கு காட்டன் பேண்ட்டு. இது வந்து ரேஞ்ச் வந்து இரநூத்தம்பது ரூபா முந்நூறு ரூபாயிலேருந்து மினிமம் ஃபைனல் வந்து ஆயிரம் ரூபா, அதுக்கு மேல கிடையாது. இந்த ரேஞ்ச் பட்ஜெட்குள்ளதான் இருக்கு. நம்ம கலெக்ஷன் வந்து கம் கூட இருக்கும், ரேஞ்ச் வந்து கம்மியா இருக்கும். கிளாத்தும் நல்லா சாஃப்டா இருக்கும். Pure cotton தான் ஜென்ஸ் வேர்க்கு.